Saudi தலைநகர் ரியாத்தின் அல் தவாத்மி கவர்னரேட்டில் ஏற்படவிருந்த பெரும் விபத்தை தடுக்க தனது உயிரை பணயம் வைத்து சவுதி நபர் செய்த துணிச்சலான செயல்தான் இப்போ சோசியல் மீடியா எல்லாத்துலயும் வைரல் ஆகிட்டு வருது. பெட்ரோல் நிலையம் அருகே கால்நடை தீவனம் ஏற்றப்பட்ட லாரி ஒன்றில் திடீரென தீப்பிடித்த போது இந்த சம்பவம் நடந்ததா சொல்லப்படுது. உள்ளே ஓட்டுநர் இல்லாமல் எரியும் வாகனத்தை கண்ட மகர் ஃபகத் அல் தல்வாஹி என்பவர் தீப்பிழம்புகளை நோக்கி வேகமா போயிருக்காரு. மேலும் தயக்கமே இல்லாமல் லாரியில குதித்து எரிபொருள் நிலையத்துல இருந்து அதை ஓட்டி சென்று ஒரு பெரிய பேரழிவை தவிர்த்திருக்காரு. அவரது துணிச்சலான நடவடிக்கை எண்ணற்ற உயிர்களை காப்பாற்றியிருக்கு. அது மட்டும் இல்லாம பல சேதங்களையும் தடுத்திருக்கு. இது தொடர்பான வீடியோ தான் இணையம் ஃபுல்லா வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து அவரை எல்லாருமே பாராட்டிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்தால அவரது முகம், தலை மற்றும் கை கால்களில் முதல் மற்றும் இரண்டாம் நிலை தீக்காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதோட அவர் சம்பவம் நிகழ்ந்ததும் உடனடியாக ரியாத்தில் உள்ள கிங் சவுத் மெடிக்கல் சிட்டியில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கு சிறப்பு மருத்துவ குழுக்கள் அவருக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவும் சொல்றாங்க. அவருடைய உடல்நிலை இப்போ சீராக இருப்பதாகவும் உறுதிப்படுத்தியிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.